kanyakumariயில் இருக்கக்கூடிய விவேகானந்தர் பாறையில் பிரதமர் narendra modi தியானம் பண்றதுக்காக வந்திருக்காரு. நேற்று மாலை தொடங்கிய அவருடைய தியானம் இப்போதும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. 45 மணி நேரம் தியானத்தில் இருக்க போவதாக பிரதமர் modi ஏற்கனவே தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் சுவாமி விவேகானந்தர் தியானம் செய்த விவேகானந்தர் பாறை kanyakumariயில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல பிரதமர் வருவதற்கான ஏற்பாடுகள் எல்லாமே கடந்த ஒரு வார காலமாகவே ரொம்ப தீவிரமாக இருந்துச்சு. நேற்று மாலையிலிருந்து முழுமையான பாதுகாப்பு கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் விவேகானந்தர் பாறையும் கன்னியாகுமரி மாவட்டமே கொண்டு வரப்பட்டிருக்கிறது. எதிர்கட்சிகள் தரப்புல இருந்து இது விமர்சிக்கவும் பட்டது. காரணம் என்ன அப்படின்னா, தேர்தல் பிரச்சாரம் முடிந்த பிறகு சைலண்ட் பீரியட்னு சொல்லக்கூடிய இந்த 48 மணி நேரத்தில் யாரும் தேர்தல் பிரச்சாரம் பண்ணக்கூடாது, பொதுமக்களிடம் வாக்குகள் கேட்கக்கூடாது அப்படிங்கிற விதிமுறை இருக்கு. இந்த நேரத்தில் பிரதமர் narendra modi தியானம் செய்வது, அதை தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்புவது என்பது மறைமுகமாக வாக்காளர்களை இம்பாக்ட் பண்றதுக்கான ஒரு முயற்சி அப்படிங்கிற விமர்சனங்களை முன் வச்சாங்க. இதற்காக திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் தேர்தல் ஆணையத்தையும் அணுகியிருந்தார்கள். ஆனால் அதற்கு எந்த ஒரு தடையும் விதிக்கப்படவில்லை. பிரதமர் narendra modi அவருடைய தியானத்தை தொடங்கி நடத்திக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு காலையில செய்தி தொலைக்காட்சிகளையும் அவர் தியானம் செய்யக்கூடிய அந்த வீடியோஸ் எல்லாம் வெளியாகி இருக்கு. பிரதமர் narendra modi kanyakumariயில் இருக்கக்கூடிய விவேகானந்தர் பாறைக்கு வருவது இது முதல் முறையா அப்படின்னு கேட்டா இல்லை அப்படிங்கிற பதில் தான் வரும். 33 ஆண்டுகளுக்கு முன்பாகவே narendra modi இதே விவேகானந்தர் பாறைக்கு ஏற்கனவே வந்திருக்கிறாரு. அப்போ அவர் வந்ததற்கான காரணம் ஏக்தா யாத்ரா அப்படிங்கிற பேர்ல யூனிட்டி ஆஃப் மார்ச்னு சொல்றாங்க. அதாவது ஒற்றுமைக்கான ஒரு பேரணியை நடத்துவதற்காக பிரதமர் narendra modi 1991 டிசம்பர்ல narendra modi அப்போ kanyakumariக்கு வந்திருந்தாரு. அந்த காலகட்டத்தில் பாஜகவின் மூத்த தலைவர்களில் ஒருத்தரான முரளி மனோகர் ஜோஷி இந்த யாத்திரைக்கு தலைமை தாங்கினாரு. ஆனால் இந்த யாத்திரையை ஒருங்கிணைக்கக்கூடிய பணிகளை அப்போது பாஜகவினுடைய தீவிரமான தொண்டராக பணியாற்றி கொண்டிருந்த narendra modi மேற்கொண்டார். அந்த காலகட்டத்தில் narendra modiயும் முரளி மனோகர் ஜோஷியும் kanyakumariயில் இருக்கக்கூடிய விவேகானந்தருடைய நினைவு மண்டபத்துக்கு வந்தபோது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் இப்போ சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்படுது. அந்த யாத்திரை டிசம்பர் 1991 தொடங்கி ஜனவரி 26 1992 நிறைவடைந்தது. அந்த யாத்திரையோட நோக்கம் என்ன அப்படின்னா, இங்கிருந்து அதாவது தமிழ்நாட்டிலிருந்து தொடங்கி 14 மாநிலங்களை கடந்து ஜம்மு காஷ்மீர் மாநிலம் ஸ்ரீநகரில் இருக்கக்கூடிய லால் சவுக்ல தேசிய கொடியை ஏற்றி வைப்பது தான் அந்த பேரணியின் நோக்கமாக இருந்தது. modi தமிழ்நாட்டுக்கு வரும்போதெல்லாம், அதிலும் குறிப்பாக kanyakumariக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்தாலோ அல்லது வேறு ஏதாவது அரசு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வந்தாலும் kanyakumariக்கும் தனக்குமான இந்த தொடர்பை அவ்வப்போது அவருடைய ஸ்பீச்லேயே சுட்டி காட்டியிருக்கிறாரு. அந்த வகையில் 33 ஆண்டுகள் கழித்து தற்போது அவர் 2 நாட்கள் ஏறத்தாழ ஒரு 45 மணி நேரம் தியானம் மேற்கொள்வதற்காக கன்னியாகுமரி வந்திருப்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. ஒரு பக்கம் விமர்சனங்கள், அதே நேரத்தில் பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, பிரதமர் narendra modi சுவாமி விவேகானந்தரை மிக தீவிரமாக பின்பற்றக்கூடியவர், அவருடைய வழியில் இந்தியாவை வளர்ச்சி பாதைக்கு அழைத்து செல்லவிருக்கிறார். எனவே அவர் இந்த இடத்துல தியானம் செய்துவிட்டு தேர்தல் முடிவுகளுக்கு பிறகாக இந்தியாவை ஒரு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்கிற எண்ணத்தோடு தான் இங்கே வந்திருக்காரு. ஆனால் அவர் எந்த வகையிலையும் வாக்காளர்களுக்கு ஓட்டு கேட்கணும் அப்படிங்கிற எண்ணத்துலேயோ இதை எலெக்ஷன் டைமில் ஒரு பிரச்சாரமாகவோ பண்ணணும்னு வரலை. அப்படி வந்திருந்தாருன்னா அதற்கான ஏற்பாடுகளை செய்திருப்போம். அந்த மாதிரி எந்த ஒரு ஏற்பாடுகளும் பாஜக தரப்புலேருந்து செய்யவே இல்லை. பாஜகவினர் யாரும் பிரதமரை வரவேற்க கூட அங்கே போகலை. அப்படி இருக்கும்போது எதிர்க்கட்சிகள் இதை அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக சொல்கிறாங்க. முழுக்க முழுக்க பிரதமர் இங்கே வந்திருப்பது அவர் தியானம் செய்வதற்காக மட்டும்தானே தவிர வேற எந்த வகையிலும் இதில் அரசியல் இல்லைன்னு அவங்க சொல்கிறாங்க. அதே நேரத்தில் சுவாமி விவேகானந்தர் தியானம் செய்த இந்த இடம் என்பது 131 வருஷத்துக்கு முன்னாடி சுவாமி விவேகானந்தர் கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய இந்த பாறைக்கு வந்து 3 நாட்கள் தியானம் செய்ததாகவும், இந்த தியானத்துக்கு பிறகுதான் அவர் இங்கிருந்து அமெரிக்கா புறப்பட்டு சென்று சிகாகோ நகரத்தில் ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தில் பேசுகிறாரு. அந்த பொதுக்கூட்டத்தில் அவர் பேசியது இன்றளவும் எல்லோராலும் நினைவு கூர்ந்து சொல்லப்படும். காரணம், அந்த பொதுக்கூட்டத்தில் விவேகானந்தர் பேச தொடங்குவதற்கு முன்பாக பல்வேறு நாடுகளை சேர்ந்த குருமார்கள், தலைவர்கள்லாம் அங்கே இருந்திருக்காங்க. அவங்க எல்லாரும் பேசும்போது லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் அப்படின்னு சொல்லி தான் அந்த பேச்சை தொடங்கியிருப்பாங்க. ஆனால் சுவாமி விவேகானந்தர் அங்கே பேசும்போது சகோதர சகோதரிகளே, பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் அப்படின்னு அவருடைய பேச்சை தொடங்கினதுமே அங்கிருந்த அரங்கம் ஒட்டுமொத்தமாக கைத்தட்டல்களால் அதிர்ந்தது அப்படின்னு இன்றளவும் எல்லோராலும் சொல்லப்படுது. அந்த சிக்காகோ உரை என்பது சுவாமி விவேகானந்தரினுடைய வாழ்க்கையை திருப்பியது. அந்த சிக்காகோ பயணத்துக்கு முன்பாக 3 நாட்கள் அவர் இங்கே தியானம் செய்திருந்தார். அவர் தியானம் செய்ததும் இதே மே மாதம்தான். சரியாக 131 ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் இங்கே தியானம் செய்திருந்தார். அதே வழியில் தான் இன்னைக்கு பிரதமர் narendra modi யும் சுவாமி விவேகானந்தர் தியானம் செய்த அதே இடத்துல தியானம் செய்கிறாருன்னு பாஜகவினர் சொல்றாங்க. பிரதமரை பொறுத்த வரைக்கும் 2014 முதல் முறையா பிரதமர் வேட்பாளராக அவர் முன்னிறுத்தப்பட்டு தேர்தல் பிரச்சாரத்திலெல்லாம் ஈடுபட்ட போது இதே மாதிரி தேர்தல் முடிவுகள் வருவதற்கு முன்பாக மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள பிரதாப்கர் அப்படிங்கிற இடத்துக்கு போனார். அப்போதே அது செய்திகளில் மிகப்பெரிய அளவுக்கு பேசப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 2019 இரண்டாவது முறையாக மக்களவைத் தேர்தலில் அவர் பிரதமர் வேட்பாளராக பாஜகவில் முன்னிறுத்தப்பட்டார். தேர்தல் முடிவுகள் வருவதற்கு முன்பாக இதே போல தேர்தல் பிரச்சாரங்களை எல்லாம் முடிச்சுட்டு அவர் கேதார்நாத்துக்கு போயிருந்தார். கேதார்நாத்ல அவர் தியானம் செய்த புகைப்படங்கள் இன்னைக்கும் சோசியல் மீடியால இருக்கு. அப்போதும் அது ஊடகங்கள்ல மிகப்பெரிய செய்தியா இருந்தது. எதிர்க்கட்சிகளும் அதை விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. அந்த வகையில மூன்றாவது முறையாக பாஜகவின் பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய narendra modi இந்த முறை தமிழ்நாட்டை தேர்வு செய்திருக்கிறார். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தேர்தல் நடக்கும்போது இந்த ஆண்டுல ஜனவரி மாதம் தொடங்கி தேர்தல் பிரச்சாரம்னு சொல்லி ஆல்மோஸ்ட் ஒரு 8 முறை அவர் வந்திருக்கிறாரு. இது 9வது முறை இந்த ஆண்டில் பிரதமர் narendra modi தமிழ்நாட்டுக்கு வருவது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயமா பார்க்கப்படுது. நேற்று பிரதமர் modi கன்னியாகுமரிக்கு வரக்கூடிய அதே நேரத்தில் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலுக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் வந்திருந்தார். அவரும் அங்கே சாமி தரிசனம் செய்துவிட்டு அதனை தொடர்ந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பல ஆன்மீக ஸ்தலங்களுக்கு பயணிக்கவிருக்கிறார் அப்படிங்கிற செய்தியும் இருக்கு. அந்த இடத்துக்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, பாஜகவின் மூத்த தலைவர் ஹெச் ராஜா போன்றவர்கள் போயிருந்தாங்க. ஆனால் பிரதமர் narendra modi கன்னியாகுமரிக்கு வந்திருந்தாலும் அந்த மாவட்டத்தை சேர்ந்த பொன் ராதாகிருஷ்ணனுக்கும் கூட பிரதமருடைய நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்கான அனுமதி கொடுக்கப்படலை. அவர் முன்னாள் மத்திய அமைச்சர், தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவராக இருந்தவர். அவ்வளோ முக்கியமான ஒரு லீடரை கூட அங்கே உள்ள அனுமதிக்கப்படலை அப்படிங்கிறத பாஜகவினர் சுட்டி காட்டுறாங்க. ஒருவேளை இது பொலிட்டிக்கலான விஷயமா மாறக்கூடாது அப்படிங்கிறத பிரதமர் கவனமாக இருக்கார். அதனால தான் எந்த வகையிலும் பாஜகவினர் அங்கே அனுமதிக்கப்படவில்லை. பிரதமரும் கூட முழுக்க முழுக்க இது தனிப்பட்ட ஒரு பயணமாக தான் அங்கே வந்திருக்காரு அப்படின்னு பாஜக தரப்புல சொல்லப்படுது. ஏப்ரல் 19ஆம் தேதி முதல் கட்ட மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களில் தொடங்குச்சு. மொத்தமாக 7 கட்டங்களாக மக்களவைத் தேர்தலை தேர்தல் ஆணையம் நடத்துகிறது. அந்த வகையில் இந்த மக்களவைத் தேர்தலினுடைய கடைசி கட்ட வாக்குப்பதிவு நாளைக்கு நடக்க போகுது. நாளைக்கு 8 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களை சேர்ந்த 57 மக்களவை தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடைபெற போகுது. அதில் பிரதமர் narendra modi போட்டியிடக்கூடிய வாரணாசி தொகுதிக்கும் நாளை வாக்குப்பதிவு நடக்க போகுது. உத்தரப்பிரதேசம், பீகார், மேற்கு வங்கம், சண்டிகர் உள்ளிட்ட 8 மாநிலங்களில் நாளைக்கு இந்த வாக்குப்பதிவு நடக்க போகுது. எதிர்க்கட்சிகள் பிரதமர் மோடியினுடைய இந்த தியானத்தை விமர்சிப்பதற்கான காரணம் அதுதான். நாளைக்கு வெஸ்ட் பெங்கால் மாநிலத்தில் இருக்கக்கூடிய 9 தொகுதிகளுக்கான மக்களவைத் தேர்தல் நடக்க போகுது. அந்த 9 தொகுதிகளிலையுமே சுவாமி விவேகானந்தருக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவம், அங்கே வசிக்கக்கூடிய மக்கள் விவேகானந்தர் மீது வைத்திருக்கக்கூடிய பற்று, இது எல்லாமே மனசில் வச்சு தான் பிரதமர் narendra modi தியானம் செய்ய வந்திருக்கிறாரு. அவருடைய தியானம் செய்யக்கூடிய காட்சிகள் சமூக வலைதளங்கள்லையும் செய்தி சேனல்கள்லையும் ஒளிபரப்பாகும் போது அது ஏதோ ஒரு வகையில் ஓட்டர்ஸை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அதே நேரத்தில் நாளைக்கு பிரதமரினுடைய தொகுதியில் வாக்குப்பதிவு நடந்தாலும் கூட பிரதமர் பிரச்சாரத்தை முடிச்சுட்டு இங்கே வந்திருக்காரு. நாளை மதியம் வரைக்கும் தமிழ்நாட்டில் தான் இருக்க போறார். அதன் பிறகுதான் இங்கிருந்து புறப்பட்டு அவர் டெல்லிக்கு செல்வார் அப்படின்னு பாஜக தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருக்கிறது. பிரதமர் மோடியினுடைய தமிழ்நாடு வருகை, அதுவும் கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய சுவாமி விவேகானந்தர் பாறையில் அவர் தியானம் செய்வது குறித்து உங்களுடைய பார்வை என்ன? இது அரசியல் ரீதியான தாக்கத்தை ஏற்படுத்துமா? இது எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுவது போல அவர் தேர்தல் நேரத்தில் இது ஒரு உத்தியா பயன்படுத்துறாரா, அல்லது அது அவருடைய தனிப்பட்ட விஷயமா? உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.